ஐயா சபரிமலை சபரிமலை வாசன். அரே வெடி போடுறேன் வெடி போடுறேன் இருந்தாங்களே, யார் அவர் ஆளைய காண்பேன். பெருசா இருந்துச்சு.
இந்த பிள்ளை கவட்டையில போட்டு கொடுக்க வாங்க.
ஓ ஆயில போட சொல்லு முதல்ல.
ஏப்பா கொட்டைக்கு முன்னாடி பாத்தியா என்ன புதுசா?
என்னத்துக்கு கவட்டையில போட சொல்ற? ஆமா
என்ன கொட்டைக்கு பின்னாடி இவ்வளவு நீளம் பாத்தியா?
நான் சொல்றேன். அடேங்கப்பா, உண்மைக்குமே நம்மளுக்கு வரவேற்பு இப்படி எல்லாம் இருக்கும்னு நினைச்சு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முத்துராஜ் மாமா, பாத்தீங்களா துவரங்குறிச்சி ஏரியா வந்தாலே நம்ம ஏரியாவும் புதுக்கோட்டை தானே?
ஆமா ஆமா, பக்கம் தானே.
ஆமா, பக்கத்துக்கு பக்கத்து தானே. ஆமா, எந்த ஏரியா வந்தாலும் சிறப்பாவே இருக்கணும்.
ஓ ஏரியா
எதை காமிக்கணுமோ அதை காமிக்கணும், எதை சுருக்கணுமோ அதை சுருக்கணும், எதை நீட்டணுமோ அதை நீட்டணும். உம் அருமையாக ஆடியோ அமைத்துக் கொண்டு இருக்கும் அன்பண்ணன் அவர்களுக்கு பேர் என்னங்கண்ணே? என்ன நம்ம அப்பாட்டியை பெரிய கொடுத்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கணும். நல்லா கலகலன்னு இருந்தா என்ன என்னமோ இதை பாக்குற மாதிரி பார்த்துக்கிட்டு என்ன பேர் என்ன? ஆ சத்தமா குண்டாஞ்சட்டி சோறு தின்னீங்களா? பேர் என்ன? அழகர். என்ன அழகர் பல்லுப்பட்டியா? சரி சரி சரி, அதே அழகரா? சரி சரி சரி. அழகர் ஆடியோஸ் அவர்களுக்கு எங்க சார்பாகவும் எங்கள் கலை குழுமத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவி தெரிவித்துக் கொண்டு இசைக்கலைஞர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அமைந்திருக்கும் மகளிர்களுக்கும் ஆண்களுக்கும் இனியவர்களுக்கும் முதியோர்களுக்கும் ஆமா எங்க நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். அருமையான சாப்பாடு. ஒரு நாடக கலைஞர்களுக்கு மூன்று முக்கியமா, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், எல்லாமே சரியா அமைஞ்சிருக்கு.
ஓஹோ அம்மா நீ சொல்றது சரிதான்.
அம்மா நொம்மாங்கிறதுனால கழுத்து முட்டையா உன் வாயில திருப்பியா போட்டு கொளுத்த.
ராதா ராதா,
ஆஹ் ராதா உன்னை போட்டு ஓதாம்ப சொல்லியா.
இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, அடிக்க சரக்கு, அது இருந்தா போதும்.
ஏமா ஆ ம் எந்த கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிற? ஐயப்பன் கோயிலுக்கு போட்டுக்கிட்டு சரக்கு அடிக்கிற. அது இங்க யூடியூப் இங்க யூடியூப் சேனல் இருக்கும் அன்பு இதயங்களுக்கு எங்க சார்பாக, யூடியூப் சேனல் இருக்கும் என் அன்பு தம்பி மணி அவர்களுக்கும் அன்பு அண்ணன் அவர்களுக்கும் எங்க சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன். சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, சொல்லிவிட்டு வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? சின்ன வயசு தெரியாதா மாமா, என்ன பண்ணும் புரியாதா? வார்த்தை இருக்கு, வீட்டு இருக்கு, பொண்ணு இருக்கு, என்ன வேணும்? சும்மா நிப்பேன் அடி, நான் சொன்னபடி வைப்பேன் அடி.
வயது
என்ன பண்ணும் புரியாதா? ஆயிரம் மீன் பிடிக்க போன யாத்துல மாமா, அரை மீன் மாட்டுக்கு சேத்துல ஐயரு மீன் பிடிக்க போற ஆத்துல அரை மீன் மாட்டுக்கு சேத்துல கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரில் அவன் கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரில் என்ன கை பிடிச்ச கொண்டாடுவா தேரில ஊருல ஐயரு மீன்
ஐயர மீன் பிடிக்க போற ஆத்திலே ஒரு ஒரு மீன் மாட்டுக்குச்சு சேத்துல.
ஆலமரம் கரத்த மரம் கத்தலையோ சாத்தி அடுத்த மாசம் பார்க்க போற கல்யாண காட்சி. ஆலமரம் கரத்த மரம் கத்தலையோ சாத்தி அடுத்த மாசம் பார்க்க போற கல்யாண காட்சி. சேலக்கட்ட குருவிகளா நீங்க கூட வாங்க வீசி விட்ட எனக்காக எடுத்து வந்திருக்காங்க. போட்டாங்க பக்கம் புது வெத்தல பொண்டாட்டி தொட்டு கட்ட மாட்டாள நாள்தோறும் ஐயரு வீடு பிடிக்க போற
ஒரு ஒரு மீன் மாட்டுக்குச்சு சேத்துல.
கோட்டக்கட்டி ஆளுகின்ற கோயம்புத்தூர் ராசா கூடி கூடி மைக்கு புட்டா குத்தால ரோசா.
ஏய்
கோட்டக்கட்டி ஆளுகின்ற கோயம்புத்தூர் ராசா கூடி கூடி மைக்கு புட்டா குத்தால ரோசா. முத்தி விளைஞ்ச புது முந்திரி கூட கிளப்பி விடும் ஒன்ன மடக்க வந்த வாப்பத்தி ஒரு சாம பத்திக்கிட்டு தீப்பட்டி காத்து மூச்சு முத்தம் கத்தி காலு சத்தம்
ஐயர மீன் ஐயர மீன் பிடிக்க போற ஆத்திலே ஒரு ஒரு மீன்.
ஐயரு வீடு பிடிக்க போற ஆத்துல
ஆ போடுங்க மாமா.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஏய் என்ன ரகசியம் சொல்றாரு உன்கிட்ட?
அம்மா உணவகம் பண்ணா குடிச்சு. சரி டேய் சும்மாரி என்னப்ப வேட்டி அவுத்துக்கிட்டு நிக்கிறீ என்ன?
என்னது நம்பர் வேணுமா? ஒரு ரசிகர் ஒரு ரசிகர் ஒரு ரசிகர் மாப்பிள்ள.
நல்லா கட்டு.
அக்னி கொத்துற கிராமிய நிகழ்ச்சி. ஆமா, பேருங்க அன்சாலியா? கருப்பசாமி. கருப்பசாமி போடுறவன் பல்லே கட்டாம இருக்கிறிய.
எலுமிச்சம்பழம் எப்படி கடிக்கிறது?
சாவலை கடிச்சு கடிச்சு பல்லு போயிருச்சாடா அப்பா. எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு கிராமிய கலைஞர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலைக்குடும்பத்தின் சார்பாகவும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அம்மா உணவகத்தை சேர்ந்த ஆமா பன்னாங்கொம்பு ஆமா அண்ணன் அவர்கள் எனக்கு நூறு ரூபாய் அன்பை பெற்றுள்ளார். அன்பை பெற்ற அன்பு அண்ணனுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாட்டம் பெட்டிக்காருக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ஆ சன் எலக்ட்ரிக்
பப்புனுக்கார் வந்தோடனே குழுவை பத்தி எதுக்கு பேசுற? இல்ல என்னன்னு கேக்குறேன்.
ஏன் நீ அவனை உங்களுக்காம இருக்க முடியல?
உன்னுடைய பேச்சு திறமை என்ன மிஸ்டர் தன்ராஜ் அவர்கள் உங்க பேச்சு திறமையை பாராட்டி உங்க அந்த நாடகத்துல போட்டிருக்காரு. அப்ப நீ உன் பொய்யான போத்திக்கிட்டு நீ என்ன பேசணுமோ அதை மட்டும் தானே பேசணும். தலைவியை பத்தி நீ என்ன பேசுற? அந்த குழு எடுத்து தானே சட்டி வாங்கி போடுற, அந்த குழு எடுத்து தானே பனியன் வாங்கி போடுற, அந்த குழு எடுத்து தானே பேண்ட் வாங்கி போடுற.
சட்டை எடுத்து போடுற கரெக்டுமா? ஆமாமா.
அட பேப்பாயில இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ராமதாஸ் உயிரோட உட்கார்ந்து இருக்காப்லையே.
ஆ
உன்னைய கேட்டதுக்கு என்ன ஏண்டி இழுக்கிற விளங்க?
உன்னையத்தான் இழுக்கணும், வேற யாரும் இழுக்க முடியும்?
அது உன்னை உன்னை காலையில பார்த்தா
வரட்டும். சகலகலா வல்லவன் என்று பெயர் படைத்து காரைக்குடி நடிகர் சங்கத்தில் தனக்குன்னு ஒரு இடம் பிடித்திருக்கும் மிஸ்டர் தன்ராஜ் அவர்களை உன்னை எச்சரிக்கிறேன். செத்தா சண்டையில சாவணும். உன் பொய்யான பத்திக்கிட்டு உட்காரு. சபரிமலைக்கு மலை ஏறணும். மல்ல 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 மருத மல்லு மல்ல மருமையில வாயை திறந்தா டப்பு டப்புன்னு அடிக்கிறீங்களே. போட்டிக்கு தயாரா? நாம் பாடுற மாதிரியே மிஸ்டர் ராமதாஸ் அவர்கள் பாடி ஜெயித்து விட்டார் என்றால் இந்த மேடையில அவர் எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுங்க. ராமதாஸ் பக்கத்து உள்ளவங்க கை தட்டுங்க. அப்ப இப்ப அடிப்ப, அப்புறம் டப்பு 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 டப்புன்னு மாருக்கு கிழுக்குலாம் வாங்குவ. ஆமா, நான் தோத்து விட்டேன் என்றால் இந்த மேடையில ராமதாஸ் அவர்களுக்கு பொண்டாட்டி என்ற அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
வேணா தோத்துடுறேன் விட்டுரு.
நீ தோத்தாலும் சரி.
உன்னை
சரிங்கப்பா, நல்லா ஏத்து ஏத்து நல்லா ஆப்ரேட் பண்ணீங்கன்னா அக்கா விடியல ஆறரை வரையும் உங்களுக்கு கிளுகிழுப்ப தருவேன்.
கிளுகிழுப்பே வாங்கிறாத, பூரா ஓட்ட விழுந்துருச்சு.
நீங்க ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்கலாம். ஊருக்கு போகும்போது கிளுகிழுப்பே தனியா கொடுத்துறேன். ஏன் புருஷன் உட்காந்து ஆட்டிக்கிட்டு கிடக்கணும். சரியா? ஆமா,
பெரிய உண்டியல் வச்சிருக்காள் அவ.
சங்கத்துல பார்த்த மாதிரியா? நல்லா ஏத்துங்க. Hello, one two three testing. Okay okay okay. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
ரெண்டு காடை பூரா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
அந்த காட புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த காடை பூரா ஒழுக்கமா பாருறியா உனக்கு காமிக்க.
வேணாம், அது வேணாம், அது வேணாம்.
அந்த காடை பூரா கலஞ்சோடனே
அந்த கால புறாகளை
இங்கு கலங்குதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு.
அந்த கலங்குதடி என் மனசு, என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்துல சோழ கொல்ல ஓரத்துல செய்யாம சோழ கொல்ல ஓரத்துல
நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
சோடி பூரா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
அந்த ஜோடி புறா ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க.
அந்த சோடி பூரா அந்த சோடி பூரா ஓடி போக
அந்த ஜோடி புறா ஓடி போக.
இங்க சோறுதுங்க எம் மனசு எம் மனசு எம் மனசு. மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது. எப்ப வர போற நீ எப்ப வர போற, பத்து தலை பாப்பா என்ன கொத்த வர போற. எப்ப வர போற நீங்க எப்ப வர போற, பத்து தலை பாப்பா. என்ன ஊங்குறீ என்னடா?
அதுக்கு வாங்குறேன் வாங்குறேன்.
ஒழுக்க முதல்ல ஒழுக்கம் என்போம் உயர்ந்த ஓமப்படம் இருக்காங்க. அண்ணா அவனா அந்த பொண்ண பாருனா ஏன்னா ஐயா இவ எழுபத்த பல கலருனா ஆனா அவனா அந்த பொண்ண பாருனா ஆமா ஏன்னா ஐயா இவ எழுபத்த பல கலருனா அண்ணா அவனா அந்த பொண்ண பாரண்ணா. மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும் ஜெயராஜ் அவர்களை நான் சொல்ற ஜதியை நீங்க மிருதங்கத்தில் வாசிக்கணும்.
நீங்களும் சரி பண்ண போறீங்களா?
யாரு யாருக்கு நான் ஜதி பண்ணலப்பா, எனக்கு தாப்பா பல பேர் ஜதி பண்ண கிடந்து அலைகிறாங்க.
ஒழுக்கம் இருக்கணும்.
சொல்லிடுவாரா? நான் ஜதியை வாசிக்கணும், அவர் கிண்ணத்தை காமிக்கணும்.
ஜதி பண்ணாம சொல்லு. என்ன சொன்னது?
என்ன ஓட்டு தானே இருக்கு.
மாத்தி சொல்லாம
உங்களுக்கெல்லாம் ஒரு உறுதிமொழி சொல்றேன், கல்யாணம் ஆகாத வரையும் பெண்களும் சரி ஆண்களும் சரி நம்மளாம் வாழ்க்கையில எவ்வளவு வேணாலும் சுதந்திரமா இருப்போம். கல்யாணம் பண்ணிட்டோம்னு அந்த புருஷங்க தொல்ல, அதை பண்ணாத, இதை நொட்டாத, இதை செய்யாத, அதை செய்யாத, பொண்டாட்டியா இருக்கு மேல அப்படின்னு பிரச்சனைகள் வரும். அப்ப பிரச்சனையை நம்மளா இழுத்துக்கிறோம் கிடையாது, சரிங்களா? நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. அடங்காத புருஷங்க இருந்தாங்கன்னா நாலு கிலோ பால்டாயில வாங்கி அஞ்சு கிலோ கோழிக்கறி வாங்கி கலந்து கொடுத்துடணும், முண்டை போய் சேருடான்ட்டு. நம்மளுக்கு உதவாதது எவனுக்குமே உதவக்கூடாது.
அடங்க அடங்காத பொண்டாட்டி தான் என்ன செய்வேன்?
ம், என்னத்த எனக்கு அதே மாதிரி இருக்கு.
உனக்கு அதே மாதிரி தான் செய்வான்.
அவசரப்பத்துல உப்பு இருக்கான்னு நீ தொட்டு பார்த்துட்டீங்கன்னா நீ தான் பரலோகம் போவ.
நீ தானே சமைக்கிறவ தானே தொட்டு பாப்ப.
உனக்கு மீன் குழம்பு
வாழ்க்கை குற்றம் போறவன் பிரீ சொரிஞ்சு கொடுத்துரிய வேண்டியதுதான். அதனால மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்கதா.
தக்க தெம்மி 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 தா.
நாலு பேரும் கை முட்டி கணேசன் எனக்கு தெரியும்.
நீ வாய் முடி.
டப்பு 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 டப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காம கையில ததிங்கினத்தோம் ததிங்கினத்தோம் தாளம் போடுங்க பாப்பா.
நீ வாயில சொல்லு, நான் செய்யறேன்.
அறுபத்தி நாலு கலையும் அப்படியே சொல்லி கொடுக்குறவர் ராதா செல்வி. ஏமா உன்னை பட்டு ஓமாங்காத, மலைக்கு போயிட்டு வர வரையும் மாலையை பத்திரமா பாத்துக்க.
ஓடல.
பேரை பாரு, முத்துராஜ். உனக்கெல்லாம் முத்துராஜ் கண்ண குத்துராஜ்னு உனக்கு பேர் வைக்கணும்.
ஏமா அப்படி சொல்ற? ஏப்பா
ம், உள்ள உட்காந்துருக்க பாரு தண்டு ராஜா. உன் தண்டே காண உனக்கு என்ன தண்டு ராஜு கேக்குறேன். என்ன பேச்சுடா, என்ன பேச்சு.
நீ தான் கடிச்சு இழுத்துட்டியாமே.
அந்த ஆள் வந்தா மட்டும் ரொம்ப சுவாரஸ்யமா இருப்பேன் நானு. உன் துருத்தியை முடிக்கிட்டு இரு, வம்ப இழுத்து தேர இழுத்து தெருவுல விடுறாய் அந்த ஆளு. மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்கதா தக்கதிமி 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 தக்க தக்கதா தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தரைகிட்ட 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 தை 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 கிள்ள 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 குல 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 கை முட்டு கை முட்டு கை முட்டு கை கால் முட்டு கால் முட்டு கால் முட்டு கால் தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற தத்த புள்ள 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 தொட்ட ராமதாத்து ஒண்ணு போட்டு புழைக்க வேணாம்.
சீ வார்த்தை உன் வாயில் வச்சாங்க. ஏன்டா உருட்டு என்ன ஓடுதே இருக்கு.
கிண்ணத்தத்த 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 வந்து நக்கு வந்து நக்கு சபரிமலை கிண்ணத்தத்த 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 கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டும நீ நக்க நீ நீ நக்க நீ நான் நக்க நான் நக்க நான் நக்க நான் நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க நக்கு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு ததிங்கின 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 ததிங்க டும் டக டும் டக டும் டக டும் டக குரு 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 ஒன்ன போட்டு குலுக்க வைங்க மாமா.
சீ வா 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 ஓடி லூசுண்ட நீ வா.
நாக்கு வரலையே. தாக்குற தருகிறத்தோ தேக்கிற தருகிறத்தோ ஏனாதி ஜெயராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி இந்த ஒரு மேடையில ஒன்னப்பட்டு
நன்மை பண்ணாட்டி ஞாபகம் இருக்கட்டும்.
இல்லைன்னா அப்படியே செஞ்சு விட்டாலும் மத்தக்கு ரெண்டு கிளியா கிழிச்சு போடுவேன்.
வந்து.
நம்ப மாட்டாட்டி நம்ப மாட்டாட்டி. ஆமா நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா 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 உடலும் உள்ளமும் நலந்தானா. போதுமாப்பா நண்பன் ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி, ஆல்ரவுண்டு மாஸ்டர், எல்லாத்துக்கும் வாத்தியாருமான அன்பு மாமா அவர்கள் சிங்கப்பூர்ல போயிட்டு சில சிலிமிஷங்களை பண்ணி கொண்டு வந்து, ஆமா, உண்மைக்குமே நம்ம தாய்நாடு தாய்நாடு தான், சரிங்களா?
சொல்லுங்க.
அயல் நாட்டுல நம்ம வேலை செய்தாலும் நம்ம தாய் நாட்டை என்னைக்குமே நம்ம தமிழர்கள் மறக்க மாட்டீங்க.
மறக்கவே கூடாது.
ஆமா, சம்பாதிக்கிறது நம்ம அயல் நாட்டுல இருக்கலாம், ஆனா நம்ம ஃபேமிலி பூரா தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அதனால அயல் நாட்டில் இருந்து கொண்டு நம்ம தமிழ்நாட்டை மறக்காமல் மறுபடியும் இந்த நாடக கலைக்கு வந்து வருகை தந்திருக்கும் அன்பு முத்துராஜ் மாமா அவர்களே, நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க நீங்க டப்பாவில் அடிக்கணும்.
ஏம்மா டப்பா கொண்டாடலே.
கலட்டு தாயொலி பல டப்பாவில் அடிச்சிருக்கிறேன்.
சரி, ஓன் டப்பா கூட அடிப்பாரு.
என் டப்பா சூம்பி சுருஞ்சு போய் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இனிமே அடிச்சா என்ன, அடிக்காட்டி என்ன?
இந்த டப்பா
பவுடர் போட்டனால பல பலன்னு இருக்கிறேன்.
இந்த இந்த ஏய் இந்த டப்பா மாதிரி இருக்குமா போனது?
ம், ஒரு பையன் சொல்றேன், டான்ஸு கரியாடா முகர எப்ப சித்தாள் வேலை பார்க்குற மாதிரி இருக்குங்கிறேன் ஒருத்தவன். அதுக்கு இன்னொரு பையன் கோழி குருட அந்த குழம்பு ருசியா இருக்குல்ல, மேடைக்கு வந்தோன்னு அவ ஆட்டுறதை என்ன இருக்கிறாங்க, குடமிளகா ஜெயிச்சுல இருக்குது, ஆட்டி போட்டு அந்த கீழே விழுந்து நான் நொட்டிக்கிட்டு போறதுக்கு நீ வாயா பொழந்துக்கிட்டு பாத்துக்கிறதுக்கு நான் கன்ற புரோட்டி பிலோ.
அப்படி யாருமா கேட்டது உன்னைய?
யாரோ கேட்டாங்க, உன் பொய்யான பொத்திக்கிட்டு வரும், நீ ஊருக்குள்ள வம்ப எடுத்து விட்றாம. நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க நீங்க டப்பாவில் வாசிக்கணும்.
டப்பால அடிக்கணும்.
வாசிப்பீங்களா? அப்படிங்க ஏத்துங்க மாமா. என்ன நம்ம வப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க, கவலையாவே உட்காந்துருக்கீங்க என்ன? நல்லா ஏத்துங்க மாமா. உங்களை பார்க்கும்போது என் செத்து போன அஞ்சாவது புருஷன் மாதிரியே இருக்கிறீங்க. அஞ்சாவது புருஷன்னா நேரா ஏறிக்கிட்டு வந்துடாத.
நீ ஆறாவது புருஷன் யாரு?
ஆறாவது புருஷன் ராமதாசு தான்.
என்னையும் கொன்றாத.
ஆமா, ஏங்க நல்ல பேச்சு பேசுங்க. உண்மைக்குமே நம்ம தமிழ்நாட்டுல நல்ல நூறு ஆயுசுக்கு நீங்க நல்லா இருக்கு.
அட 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 தங்க வாயி
உனக்கு தொண்டை நல்லா இல்லைன்னா ஒரு ஊர்லயே உனக்கு புரோட்டா தட்டை கூட பண்ண மாட்டாங்க.
உன்னை இலையெடுக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
எனக்கு தொண்டையும் நல்லா இல்லை. ரொம்ப எச்சரிக்கையா இருக்காப்ல மருமை. ஆஹ் அப்படிங்க மாமா. கண்களை தோது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா. பூவே பூவே பெண் பூவே, என் பூஜைக்கு வர வேண்டும், நம்மை காதல் வாக்க வேண்டும், என்னை காற்று வாக்க வேண்டும், நம்மை காதல் வாக்க வேண்டும், என்னை காற்று வாக்க வேண்டும். என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா பிரியமானவனே, ஓ பிரியமானவனே, ஓ ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உயிரை உனக்கென நான் கொடுத்தேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைத்த காட்சிகளை பார்த்தேன். ஒரு நிமிடம் உன்னை மறந்து முயன்றதிலே வேர்த்தேன். நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா, நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா. இதை நீங்க டப்பால அடிக்கணும், அடிக்கணும். போடுங்க. பத்து ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து துணி, பக்குவமா எடுத்து தரேன், பக்கத்துல வாங்க.
பத்து ரூபாய் அளவுக்கு துணி,
கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா என் பஞ்சவனோ என் மேலதான் வெள்ளையா? கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா என் பஞ்சவனோ என் மேலதான் வெள்ளையா? பத்து ரூபா மாமா, பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா அளவுக்கு துணி, பட்டணத்தில் சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தரேன், பக்கத்துல வாங்க.
பத்து ரூபா
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. நீங்க அணிஞ்சிருக்கிற மாலைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். இல்லைன்னா உன்னையெல்லாம் தூக்கி போட்டு நேரம் கற்பழிச்சிருந்திருப்பேன்.
பேசி முடிச்சுட்டு அப்புறம் மாறுறவர்.
ஏ வாயே அடங்கி போய் உட்காந்துருக்க.
சந்திக்கக்கூடிய விரைவா சந்திக்கணும். பேச்சு திறமையாளி, சகலகலா வல்லவன் என்று பெயர் படைத்திருக்கும் காரைக்குடியை சேர்ந்த தன்ராஜ் அவர்கள். ஒண்ணு நான் ஜெயிக்கணும், மொய்யால நான் தான் ஜெயிக்கணும். எப்பேறப்பட்ட ஆம்பளை வந்தாலும் ஒத்த கை புடிச்சு பாக்குறவன் நானு. பத்தியா வாசிப்பு அட்டே எங்க அப்பா பிச்சு பெனாறிய.
வாயை திறந்துறாத, டப்பு டப்புன்னு அடிப்பான்.
வாயை திறந்தா என்ன பண்ணுவாங்க? வாயை திறந்து அவன் அடிப்பேன், நான் திறக்கவா? வேண்டாம்ல. அதனால அழைப்பமாங்க அவரை. போதுமா மாமா? மாமா போதுமா? என்ன பல்லு மட்டும் க்ளோஸ்அப் விளம்பரத்துல பல வளர்ந்த மாதிரி கண்ணன் கரையன்னு இருக்கு. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா? அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், எங்கிட்ட இருப்பாளோ தன்னான ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான்.